Hello aspirants, welcome to Adda247. So ரீசெண்டாக ஒரு நோட்டிஃபிகேஷன், அதாவது CTET central teacher eligibility test, நம்மளுடைய ஸ்டேட்டில் இருக்கிற மாதிரி TET paper 1 paper 2 மாதிரியான ஒரு எக்ஸாம் அப்படின்றது சென்ட்ரல் கவர்மெண்ட்ல நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டீச்சர் லெவலில் இருக்கக்கூடிய போஸ்ட்டுக்கான ஒரு எக்ஸாம், எலிஜிபிலிட்டி எக்ஸாம் அப்படின்றது. ஸோ இந்த ஒரு சிடெட்டுக்கான பேப்பர் 1 பேப்பர் 2க்கான பேட்ச் அப்படின்றது நம்மளுடைய அடால என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா ஸோ லான்ச் பண்ணியிருக்கோம். எல்லாரும் அதை பார்த்துருப்பீங்க. எஸ், ஸோ அறிவொளின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு பேட்ச் கம்ப்ளீட்லி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸோ பேப்பர் 1 அண்ட் பேப்பர் 2க்கு இது கண்டிப்பாக என்ன பண்ணும் அப்படின்னா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த ஒரு பேட்ச்ல உங்களுக்கு எல்லா கிளாஸஸும் என்ன ஆக போகுது அப்படின்னா ஸோ கவர் ஆக போகுது கம்ப்ளீட்லி. இது ஒரு லைவ் கிளாஸாக தான் இருக்கும். ஸோ யார் யாரெல்லாம் CTET நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணணும், ஸோ அந்த ஒரு எலிஜிபிலிட்டி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இப்போ நம்மளுக்கு KVS Kendriya வித்யாலயான்ற இந்த ஒரு எக்ஸாம்ஸ்லாம் வந்ததுல இதுலலாம் CTET தான் கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ பிரைமரி டீச்சருக்கும் சரி, ட்ரைன்டு டீச்சருக்கும் சரி. அப்போ நீங்க இதை கிளியர் பண்ணிட்டீங்கன்னா அடுத்தடுத்து வரக்கூடிய எக்ஸாமுக்கு கண்டிப்பா ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ ஹிந்தி not compulsory, சரிங்களா? ஸோ முக்கியமான பாயிண்ட். ஸோ டிசம்பர் 17 இந்த ஒரு பேட்ச் ஸ்டார்ட் பண்ண போறோம். Y1029 சொல்லக்கூடிய இந்த கோடை இந்த மந்த் எண்ட் சேல்ல நீங்க என்ன பண்ணிக்கோங்க, ஜாயின் பண்ணிட்டீங்க, யூஸ் பண்ணி அப்படின்னா கண்டிப்பா இது ஒரு சூப்பரான ஆப்பர்ச்சுனிட்டியா இருக்கும் உங்களுடைய ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்றதுக்கு. Yes, so all the best, thank you.